பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்க ஃப்ரெஷ்ஷான மீன் அதை தான் பார்க்க போகிறோம்.
ஆ
அண்ணன் Meesai Mani அண்ணன் இன்னைக்கு பா பக்கத்தில் இருக்காங்க.
எப்பா வீடியோ எடுக்கிறேன்.
வீடியோ எடுக்கிறீங்க.
இப்போ என்னடா புதையல தேடின தேடிக்கிட்டு இருக்க?
வானே வானே மேலே ஏறுனே வானே. மீன் பாறை உள்ளே இருக்குண்ணே.
சரி,
சூப்பராக இருக்கு. இந்த பாறை
செம்மையா இருக்கு.
எடுக்க முடியானே, அது அப்படியே இந்த
எடியா அடடடடடா ட்ரெஸ்.
ஃப்ரெஷ்ஷாக இருந்தேண்ணே.
ஆமா, இல்லை ஆவி பறக்குது சுட. சேட்டக்கார போய் உள்ள என்னத்துல தேடுற?
முட்டை பாறைண்ணே.
முட்டைப்பாறை முட்டைப்பாறை
முட்டை பாறை இல்லை பேக்கிங் தானே.
உருளைக்கிழங்க
ஆ நல்லா இருக்குண்ணே. இது வந்து வசந்தி வாவல்.
வாவலா வாவல் வசந்தி வாவல்.
ஆ வசந்தி வாவல், வசந்தி வசந்தி.
இது என்னடா
ஆ உங்களுக்கு ஏற்ற மாதிரின்னா வசந்தின்னு கூட வச்சுக்கலாம்.
வசந்தி வாவல்?
ஆமாம்,
இது என்னடா?
இது சாலண்ணே.
சே வாழை அப்படி
நல்லா இருக்குண்ணே. ஹோட்டலுக்கு இதெல்லாம் நல்லா கொடுப்பாங்க. நல்ல பீஸு.
சூப்பராக இருக்கா?
நம்ம நைட்டு கடைக்கு இதுதானே இருக்குது.
ஓகே ஓகே நண்பர்களே, சரியான உழைப்பாளி தம்பி.
அண்ணே இங்க வாழை வாழை
தம்பி என்னடா அப்படி இருக்கு? வாழை மீன்
வாழைண்ணே வாழை.
வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம்.
நான் அப்படியே வாங்கண்ணே, மேலே ஏறுண்ணே.
ஏற முடியலப்பா அண்ணனால.
ஏறணும் இல்லையா?
ஐசி ஐஸா இருக்கு ஐசி. என்னடா அது?
அது வாழை தானே.
என்னடா பாம்பு மாதிரி ஒன்று ஒன்று கிளம்புது. ஆத்தாடி ஆத்து, இவ்வளோ நீளமாக இருக்கு. இந்த இருக்குல்ல பாறை, என்ன பாறையா?
இது கட்டா போகிறேன், கட்டா போகிறேன்.
கட்டா பாறை. சரியான மீன்றா. இதை எடுத்து வெளியே கட்டு தம்பி. அப்படியே தூக்கு தம்பி. தம்பி இந்த இதை தூக்கு தம்பி.
அதுதானே
வா, என்ன அதுக்கு பேர்?
இதானே வாழை.
வாழை. சூப்பர் சூப்பர்.
நல்லா இருக்குங்க.
ம் ஆ சரி, நல்லா பிரஸ்.
கிராஸ் பீஸாக போட்டு வச்சுக்கோங்க, நல்லா குழம்புக்கு சூப்பராக இருக்கும்.
அந்த அண்ணனு கேட்ட மீன் அடியா
அண்ணனை கேட்ட மீன் எதுக்குள்ள இருக்குன்னு தெரியலண்ணே. மூடிட்டு தானே இருக்கேன். இப்போ எடுத்தோம்னா எல்லாத்தையும் உடைக்கிற மாதிரி இருக்குது. மறுபடியும் ஐஸ் போடணுமே. இல்லைண்ணே
இல்லையா?
இல்லைண்ணே.
இதுவும் இல்லையா?
நல்லா இருக்குமா? நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு தலைவரே. முள்ளே இருக்காது, முள்ளே இருக்காது.
ரெண்டுக்குமே நல்லா இருக்குண்ணே.
நம்மளாம் நம்ம
நல்லா போட்டு இதுக்கான்னு சொல்லலை, வாங்குறதுக்கான்னு சொல்லலை.
தரமாக இருக்க மீன். அப்புறம் எந்த மீனாலும் எல்லாம் ஃப்ரெஷ் தான்.
ஒரு கிலோ போடு.
ஒரு கிலோ போதுமாப்பா? ஒரு கிலோ
ஒரு கிலோ போதும்பா.
என்னடா போட்டுருக்குது, ஒன்றரை கிலோ வரும் போலக்க.
சாப்பிட்றது
அருமையான மீன். அந்த செகல
எங்கள் அண்ணன் மீச மண்ணனுக்கு ஒரு கிலோ வாங்கினா ஒன்றரை கிலோ போட்டு விடுவேன்.
ம்
ஆனால் ஒரு கிலோ கணக்கு தான் காசு வாங்குவேன்.
அப்படி ஓனர் சில செகல காமிப்பா, எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் பாரு மீன்.
ஆ ஆமாண்ணே,
அச்சடா,
எல்லாத்துக்கும் நல்லா தானே.
பியூர் ஃப்ரெஷ்டா. ஆஹா, ஆமாம், கண்ணை பார்த்தாலும் தெரியும், கண்ணை திண்டா நல்லா இருக்கும்.
இந்த கண்ணை பார்த்தாலே தெரியும்ண்ணே.
இதே நண்பர் நம்ம கடை தம்பி தான் கடின உழைப்பாளி. போப்பா உள்ள வாப்பா. தலைவருக்கு தான் மீன்.
ஆ வாணே
தலைவர் கை காட்டுங்க. தம்பி வேட்டைக்கு ரெடி ஆகிட்டாப்புல. சும்மா சரக்கு செய், நல்லா சீவுப்பா.
ஸ்பெஷலிஸ்ட்டுண்ணே.
அடே அப்போ சொல்லு, திருப்பி சொல்லு.
சொல்லு.
எங்க சீவுறதுல
முடி சீவுறதுலண்ணே.
ஸ்பெஷலிஸ்டா?
ஆமாண்ணே.
ஆள் மண்டை ஜெயிசும் பாருங்க நண்பர்களே.
நல்லா
பையன் தட்டை எடுத்து வைப்பா. இப்போ எவ்வளோ இந்த மீனை எத்தனை கிலோடா அது?
ஒன்று நூறு
ஒன்று நூறு. இப்போ எவ்வளோ இதில் கட் பண்ணிட்டு பார்க்கணும். உன் ஓர கட்டையை. டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சிரிக்கிற மோர கட்டையை பாருங்க நண்பர்களே.
சிரிக்கிற மோர்கட்டை பாருங்க நண்பர்.
ஏ எங்கே இருக்க? ஆ தம்பி வர்ற கீரையில்
இல்லை இருந்தா மேலே.
டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் வெட்டிக்கிட்டு இருக்க,
ஆ என்னப்பா அது
ரொம்ப டூ லேட் பண்ணிக்கிட்டு இருக்கான் ஃப்ரெடி ராஸ்கல். உனக்கு போய் எப்பறம் பந்தயத்துக்கு வச்சுக்க முடியும்?
தெரியலையே, ஜூட்டு இல்லையே, ஜூட்டு பத்தாது.
என்னண்ணே ஜூட்டு பார்த்தா முகர் கட்டையை பாரு, சிரிப்பு பாருங்க.
திருப்பி வேற அவன் வேற இதில் நல்லா வெட்டிக்கிட்டு இருக்கேன். நான் சில ஆளுக்கு நல்லா கரெக்டாக வெட்டிடுவானே. புதுசாக போட்டியா? என்ன நீ கேட்காம நீ வாட்டுக்கு வெட்டிட்ட. பொறிக்க தானே? பொறிக்க ஆ பொறிக்க குழம்புக்கு தனியாக வச்சுருக்கேன். Right right.
தம்பி கரெக்டாக ஒரு நிமிஷத்துலேயே வெட்டி முடிச்சான் நினைக்கிறேன்டா.
ஆமாம்.
சிரிப்பை பாரியா.
அடுத்து வர மீன் தான் இருங்க.